அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சந்திர கிரகணம் முடிந்தவுடன் உடனடியாக மக்கள் அனைவரும் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக சந்திர கிரகணம் முடிந்தவுடன் மக்கள் செய்ய வேண்டிய ஐந்து முக்கிய விஷயங்கள் என்னவென்றால், முதலில் குளித்துவிட்டு பிறகு வீட்டையும் வீட்டை சுற்றியுள்ள பகுதிகளையும் கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகு கிரகணத்தின் போது பயன்படுத்தப்பட்ட உணவு மற்றும் பிற பொருட்களை அப்புறத்திலிருந்து விட்டு, அதாவது அப்புறப்படுத்திவிட்டு தூய நீரை குடிக்க வேண்டும். இறுதியாக மன அமைதிக்காக, நல்ல வாழ்வைக்காக தியானம் செய்யலாம். முக்கியமாக குளிக்கும் போது கிரகணத்தின் போது ஏற்படும் தீய கதிர்வீச்சுகளின் தாக்கத்தால் உடல் மற்றும் மனம் அசுத்தமடைந்திருக்கும் என நம்பப்படுகிறது. எனவே கிரகணம் முடிந்தவுடன் குளிப்பது அவசியமாகும். அடுத்ததாக வீட்டை சுத்தம் செய்வது. கிரகணம் முடிந்ததும் வீட்டை முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் கிரகணத்தின் போது பயன்படுத்தப்பட்ட அனைத்து பொருட்களையும், குறிப்பாக உணவு மற்றும் பிற பயன்படுத்திய பொருட்களை அப்புறப்படுத்தி விட வேண்டும். அடுத்ததாக தூய நீரை அருந்துதல். கிரகணம் முடிந்தவுடன் தூய நீரை அருந்துவதன் மூலம் உடலை தூய்மைப்படுத்தலாம். இது கிரகணத்தின் எதிர்மறை தாக்கங்களிலிருந்து மக்களை விடுபடுத்த முடிகிறது. தியானம் மற்றும் மந்திரங்கள். மனதின் அமைதிக்காகவும் கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளை நீக்கவும் தியானம் மற்றும் மந்திரங்கள் அல்லது மகாவிஷ்ணு சாஸ்திரநாமம் அல்லது லலித சங்கரநாமம் போன்ற மந்திரங்களை குறிப்பிடலாம். முக்கியமாக கிரகணம் முடிந்த பிறகும் மன அமைதியை பேணுவது முக்கியம். பத்திரிகை செய்திகள், சுய பிரதிபலிப்பு போன்ற உள்நோக்க பயிற்சிகளில் ஈடுபடலாம். மேலும் அமைதியாகவும் சிந்தனையுடன் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கிரகண நாட்களில் முழு அமைதியுடன் செயல்படுவது சிறப்பு மிக்க பலன்களை தரவல்லது. முக்கியமாக கிரகணம் என்பது தமிழக மதத்தில் மிக முக்கியமான காலமாக கருதப்படுகிறது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் என ஒரு ஆண்டுக்கு நான்கு அல்லது ஐந்து கிரகணங்கள் நிகழ்வது உண்டு. கிரகணம் என்பது இயற்கையாக நடக்கும் ஒரு வானியல் மாற்றம் என்றாலும் இது அறிவியல் ரீதியாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. கிரகண காலங்களில் நிகழும் இயற்கை மாற்றங்கள் உலக உயிர்களில், குறிப்பாக மனிதர்கள் குறிப்பிட்ட அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக அறிவியல் கண்டிப்பாக ஒப்புக்கொள்கிறது. முக்கியமாக இந்த கிரகணமானது செப்டம்பர் ஏழாம் தேதியான இன்று செப்டம்பர் மாதம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று முப்பத்தி ஏழு மணி வரை இந்த சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இது முழு சந்திர கிரகணமாக நிகழ உள்ளதால் இதை வெறும் கண்களால் பார்க்க முடியாது என சொல்லப்படுகிறது. வழக்கமாக கிரகண நேரங்கள் அனைத்து கோவில்களிலும் நடை சாத்தப்பட்டிருக்கும். இந்த சந்திர கிரகணம் இரவு நேரத்திலே நடைபெறுவதாக இருந்தாலும் தமிழகத்தில் உள்ள பல முக்கிய கோவில் கோவில்களில் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று பகல் ஒரு மணி அளவில் இருந்தே கோவில் நடை சாத்தப்பட்டுவிடும் என நம்பப்படுகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை கிரகண சாந்தி பூஜை முடிந்த பிறகு வழக்கமான பூஜை பிறகு பக்தர்கள் அனைவரும் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்படுகிறது. பொதுவாக கிரகண நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் கிரகணங்களால் ஏற்படும் தீய சக்திகளின் தாக்கை நம்மை தாக்காமல் இருப்பதற்காக கிரகண காலம் முடிந்த பிறகு சில விஷயங்களை கண்டிப்பாக செய்துவிட வேண்டும். முக்கியமாக செப்டம்பர் எட்டாம் தேதி என்று காலையிலிருந்து குளித்து முடித்து விட வேண்டும். கல் உப்பு, மஞ்சள், வேப்பிலை கலந்த நீரால் கண்டிப்பாக குளித்து விட வேண்டும். பிறகு கல் உப்பு, மஞ்சள் கலந்த நீரால் வீடு மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். கல் உப்பு, மஞ்சள் கலந்த நீரை விட்டு வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். இவ்வாறு செய்வதனால் வீடு சுபிட்சமடையும். வீட்டில் உள்ள சாமி படங்களை மஞ்சள் கலந்த நீரால் துடைத்துவிட்டு வீட்டில் ஏதேனும் தீர்த்தம் இருந்தால் பூஜை அறையில் தெளித்து விடலாம். அறையை, அதாவது பூஜை அறையை வீட்டையும் புனிதமாக்கிய பிறகு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். வீட்டில் சாமி சிலைகள், வேல் ஏதாவது வைத்திருந்தால் பால், சந்தனம், மஞ்சள் நீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சுவாமிக்கு படைத்த நெய்வேத்தியத்தை முதல் மற்றவர்களுக்கு கொடுத்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். வீட்டில் உள்ள வாகனங்களையும் சுத்தமான தண்ணீரால் கண்டிப்பாக சுத்தம் செய்து எலுமிச்சை கட்டுவதற்கு கிரகணத்தால் ஏற்படும் அபரிவிதமான தீய சக்திகளின் தாக்கத்திலிருந்து நம்மை மீட்டுக் கொள்ளலாம். கிரகணத்தின் பிறகு தான் தர்ம, அதாவது கிரகணத்திற்கு பிறகுதான் தான தர்மங்கள் செய்வதை மிகவும் விசேஷமானதாகும். அதிலும் பால், அரிசி மற்றும் தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்வது சிறப்பம்சம். இல்லாவிட்டால் முடிந்த அளவிற்கு இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்வது மாபெரும் பலன்களை தரவல்லது. முக்கியமாக கிரகணம், கிரகணம் என்றால் முக்கியத்துவம் பெறுந்தது. கிரகணம் சாந்தி பூஜை முடிந்தவுடன் அனைத்து மக்களும் கண்டிப்பாக இதனை செய்துவிட வேண்டும். முக்கியமாக சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் வரும்போது, அதாவது பூமி சூரியனுக்கும் சூரியனுக்கும் சந்திரன் ஏதானும் சந்திரனுக்கும் இடையே உள்ள இடைப்பட்ட நாளில்தான் என்ன செய்யலாம் என பார்க்கலாம். சந்திர கிரகணத்தில் முக்கியத்துவம் பொருந்ததாக சிவப்பு நிறமாக மாறி சந்திரனை சிவப்பு நிறமாக ஒளிரச் செய்கிறது. இதனால் சந்திரன் சிவப்பு நிலவு போல தோன்றும். பொதுவாக கிரகணம் இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று சூரிய கிரகணம், மற்றொன்று சந்திர கிரகணம். பாற்கடலை கடையும் பொழுது அமுதம் கிடைத்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. அந்த அமுதத்தை தேவர்களும் அசுரர்களும் உண்பதற்காக போட்டி போட்டனர். இதனை கண்ட திருமால் மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை மயக்கி தேவர்களுக்கு அந்த அமுதத்தை படைக்க முற்பட்டார். அசுர குலத்தைச் சேர்ந்த ராகு தேவர் உருவம் கொண்டு ராஜ கிரகங்களான சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் அமர்ந்தார். இதனை கண்டுபிடித்த சூரியன் சந்திரர்கள் திருமாலிடம் இந்த தகவலை தெரிவித்தனர். இதனால் மிகுந்த கோபம் கொண்ட திருமால் தாம் கையில் வைத்திருந்த அகப்பையால் ராகுவின் தலையை அடித்தார். இதனால் அவரது தலையும் உடலும் தனித்தனியாக விழுந்தது. பிறகு பாம்பு உடலும் மனிதன் தலையும் கொண்டவராக ராகு மாறினார். அமுதத்தை உண்டதனால் ராகு சகா நிலை பெற்றார். ராகுவை அசுரர் என அடையாளம் காட்டியதனால் சூரியன் சந்திரன் மீது ராகுவிற்கு பகை தோன்றியது.
இதனால் இவர்கள் இருவரையும் பிடிக்கத் தொடங்கினார். அந்த அடிப்படையில் இன்றும் கிரகணம் நடைபெறுவதாக ஐதீகமாக, அதாவது சந்திரன் மீது ராகுவிற்கு பகை தோன்றியது. இதனால் இவர்கள் இருவரையும் பிடிக்கத் தொடங்கினார். அந்த அடிப்படையில் இன்றும் கிரகணம் நடைபெறுவதாக ஐதீகம். காட்டி கொடுத்த சந்திரனை ராகு, அதாவது கரும்பாம்பு பற்ற அந்த சந்திர கிரகணம், சூரியனும் கேது அதாவது செம்பாம்பற்ற சூரிய கிரகணமும் நிகழ்வதாக புராணங்கள் எழுப்பப்படுகின்றன. முக்கியமாக இந்த ஆண்டு நிகழும் இந்த சந்திரன் கிரகணமானது மிக மிக முக்கியத்துவமானது. சந்திரகிரகணம் இந்தியா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் அண்டார்டிகா, மேற்கு பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், கிழக்கு அண்டார்டிக் பெருங்கடல் ஆகியவற்றில் தெரிய போகிறது. பஞ்சாங்க கணக்கீட்டின்படி இந்த ஆண்டு முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்பதால் கிரகணம் தொடங்குவதற்கு சுமார் ஏழு மணி நேரத்திற்கு முன்பாகவே தோஷ காலம் தொடங்குகிறது. அதனால் கோவில்கள் கிரகணம் தொடங்குவதற்கு முன்னதாகவே நடை சாத்தப்பட்டு அதிகாலையில் கோவில் அனைத்து சுத்தம் செய்யப்பட்டு பரிகார பூஜை முடிந்த பிறகுதான் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரகணம் முடியும் நேரத்தில் ஆண்கள் குளம் அல்லது ஆற்றங்கரையில் தர்ப்பணம் செய்வதனால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். கிரகணத்தின் போது உள்ள மனதிற்கு பிடித்த தெய்வங்களை நினைத்து ஜபம் தியானம் செய்யலாம். விஷ்ணு சங்கரநாமம், லலித் சங்கரநாமம், கந்தசஷ்டி கவசம் போல மந்திரங்களை ஸ்லோகங்களையும் கூறலாம். கிரகணம் நேரத்தில் ஒரு மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் அது ஆயிரம் முறை சொன்னதற்கு பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.